எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு இப்போ விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு தசராவே வந்துட்டு, ஆனாலும் இன்னும் விநாயகர் சதுர்த்தியோட எஃபெக்ட் இன்னும் இந்த எங்கள் அம்மா வீட்டு தெருவில் இன்னும் முடியல. கர்நாடகாவில் பொறுத்த வரைக்கும் விநாயகர் சதுர்த்தி வந்து ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவாங்க. இதுதான் வந்து விநாயகர் இருந்த இடம், வச்சு சாமி கும்பிட்ட இடம். இப்போ வந்து சாமியை வந்து ஊர்வலம் கொண்டு போய் வந்து கரைச்சிருவாங்க. இது வந்து இந்த தெருவோட டெக்கரேஷனு. இது வந்துட்டு சிவாவோட சிவப்ப நாயக்கா அவங்களோட ஸ்டாச்சு வந்து ஃபஸ்ட்டு வண்டியில் வச்சுருந்தாங்க. ரெண்டாவது வண்டியில் வந்துட்டு லைட்டிங்ஸ் எல்லாம் வச்சு, இது வந்து மூணாவது வண்டியில் வந்துட்டு காளிதாசா, மகாகவி காளிதாசா அவங்களோட ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. இப்படி தான் இருந்துச்சு டெக்கரேஷனு. இதுக்கு அடுத்த லைனில் தான் வந்துட்டு விநாயகர், இன்னொரு வண்டியில் வந்துட்டு விநாயகர் வந்து ரதத்தில் வச்சு கொண்டு வந்திருந்தாங்க. நல்லா சில்வரில் நல்லா இந்த மாதிரி ஒரு ரதத்தில் வச்சு விநாயகரை வச்சு ஊர்வலம் வந்தது பாருங்கள். ரதத்தோட முன்னாடி வந்துட்டு நல்லா ஒரு 7 குதிரை இருக்கிற மாதிரி ஒரு ரதம், பார்க்க அப்படியே பிரம்மாண்டமாக இருந்துச்சு, நல்லா கிராண்டாக இருந்தது. இந்த தெருவில் தான் விநாயகர் வச்சுருந்தது. இது ஒரு ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே பக்கத்தில் ஒரு 2-3 தெரு நல்லா ஸ்லோவாக ஆடி பாடி கொண்டாடி விநாயகரை வந்து கரைப்பாங்க. ஃபஸ்ட் இதுதான் பாருங்கள், முன்னாடி வந்துட்டு இந்த குதிரைலாம் இருக்குல்ல, டெக்கரேஷன் வந்து நல்லா கிராண்டாக இருந்துச்சு. எப்போவுமே விநாயகரை வந்துட்டு ஆற்றுல தான் கரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது கொஞ்சம் சில வருஷமாக வந்துட்டு எங்கே விநாயகரை வைப்பாங்களோ அங்கே ஒரு சின்னதாக ஒரு ட்ரம்லேயே கரைக்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த வாட்டர் பொல்யூஷனெல்லாம் ஆகக்கூடாது, பின்ன இந்த கடை ஆற்றுல போகிறதுனால எந்த விபத்துகளும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புது சட்டம் வந்து இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான். அப்படியே சின்ன பிள்ளையில நல்லா ஆடி பாடி கொண்டாடி இந்த ஒரு விநாயகரை வந்து கரைப்பாங்க. இதுதான் விசேஷம். இங்கே லேடிஸு ஜென்ஸு எல்லோரும் சேர்ந்து ஆடிட்டு இருந்தாங்க. நான் அதெல்லாம் கவர் பண்ணலை. பாருங்கள், ட்ரம்ஸு, அதுக்கப்புறம் சண்டா மேளா இதெல்லாம் வச்சு நல்லா ஒரே இடத்துல ஒரு மணி நேரம் அடித்து அடித்து கொண்டாடி கரைப்பாங்க. அந்த ஒரு ட்ரம்ஸ், அந்த மேள சத்தம், அந்த எஃபெக்ட் எல்லாம் போடுறேன் பாருங்கள்.
தெரு எண்டில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலையை வந்து வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி நல்ல போலீஸ் பந்தோபஸ்தோட இந்த ஒரு ஊர்வலம் நடக்கும். நல்லா சேஃப்டியாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க. அதுக்கப்புறம் இந்த சிலை வந்து எங்கள் வீட்டு பிள்ளைங்க தான், நான் அதுதான் கவர் பண்ணியிருக்கேன். என்னோட இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது எங்கள் வீட்டு வாசல் முன்னாடி வந்தப்போ ஆடினது. வீட்டு முன்னாடி இந்த சாமி வந்தப்போ சின்ன பிள்ளைகள் நிப்பாட்ட வச்சு ஆட வச்சது. நல்லா சேஃப்டியாக தான் இருந்துச்சு, அதனால தான் ஆட வச்சோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Avanum matrum Nanum சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் வந்து அந்த ராஜாவோட சிலை. இது வந்து நல்லா ஒரு சவுண்ட் எஃபெக்ட்டு, அதுக்கப்புறம் லைட்டிங்ஸ்க்காக இந்த வண்டி வச்சுருந்தாங்க. நல்ல ஒரு ஜோஷாக இருந்துச்சு. இதுதான் இந்த ஷிமோகாவோட விநாயகர் சதுர்த்தியோட எஃபெக்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.